Hello friends, welcome to Bismi Samayal. Pressure குக்கரில் இது ஒன்று மட்டும் செய்யுங்க, ரிப்பேர் ஆகாமல் லைஃப் லாங் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன டிப்புன்றதை வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான நிறைய கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து சாப்பர் தான் எடுத்திருக்கேன். நம்ம வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான். இந்த சாப்பரில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த மூடியில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் வந்து உங்களுக்கு சீக்கிரமே டேமேஜ் ஆயிரும். கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நம்ம இழுத்து இழுத்து விடுறதுக்கு கயிறு மாதிரி அட்டாச் பண்ணியிருப்பாங்கல்ல, இது வந்து ஒன்று ஸ்ட்ரக் ஆயிரும், இல்லைன்னா அந்த நம்ம கையோடையே வந்துடும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஏதாவது ஒரு க்ளீனான பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேக்கிங் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஆடி எக்கோபேக்கோட பேப்பர் ஃபாயில் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மூடியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடிச்சுட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா மூடியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். நடுவில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி மேலே மாட்டி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து சாப்பரை யூஸ் பண்ணும்போது இந்த மூடியில் அழுக்கு எதுவுமே படாது, எல்லாமே இந்த பேப்பர் மேலேயே தான் படும். ஸோ மூடி வந்து நமக்கு க்ளீனாக தான் இருக்கும். இதை நம்ம தண்ணியில் கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம இதை அடிக்கடி கழுவும் போது தான் என்ன ஆகும்னா, இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குட்டி குட்டியாக நிறைய ஓட்டைகள் இருக்கும். இது வழியாக தண்ணி உள்ளே போயிருச்சு அப்படின்னா இது அவ்வளோ ஈஸியாக காயாது. ஏன்னா ஓட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாக காயாததுனால உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்ந்து சேர்ந்து சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகி இது வந்து ஒர்க் ஆகாமல் போயிடும். இந்த பேப்பர் ஃபாயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு ஏதாவது பிளாஸ்டிக் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனி வந்து சாப்பர் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பர் வந்து டேமேஜ் ஆகாமல் லாங் லைஃப் வரும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து கோதுமை மாவுக்கு மட்டும் இல்லை, கோதுமை, மைதா இல்லை அரிசி மாவு இந்த மாதிரி எல்லா மாவு வகைகளுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாகவே வண்டு பிடிச்சிருதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கான டிப்பு தான். இந்த டப்பாவில் நான் வந்து அஞ்சு கிலோ கோதுமை மாவு வச்சுருக்கேன். இத்தனை வருஷமாக நான் இந்த ஒரே ஒரு டிப் தான் ஃபாலோ பண்ணுறேன். இது வரைக்கும் ஒரு தடவை கூட எனக்கு வண்டு வந்ததே கிடையாது. இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண உப்பு மட்டும்தான். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு இல்லை கல் உப்பு எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருங்க.
இது வந்து ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ பாக்கெட்லலாம் அடைச்சி விற்பாங்கல்ல, அந்த கோதுமை மாவே இல்லை. நான் எப்போவுமே லூஸில் தான் வாங்குவேன். உப்பு சேர்த்து கலந்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் மாவு எடுக்கும்போது ஈர கையோ இல்லை ஈர கரண்டியோ யூஸ் பண்ணக்கூடாது. கையை நல்லா தொடச்சிருக்கணும். அதே சமயம் மாவு எடுக்கிற கரண்டியையுமே நீங்கள் வந்து நல்லா தொடச்சிட்டு தான் காஞ்சதாக யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு டப்பாவை நீங்கள் இந்த மாவு டப்பாவுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து மில்லுலேருந்து அரைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா டப்பாவில் கொட்டி மூடி வைங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வண்டு பிடிக்காது. மாவும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கரோட கைப்பிடியெல்லாம் அடிக்கடி லூஸ் ஆகிட்டே வருது இல்லை? இப்போ நான் சொல்கிற ஒரு டிப்பை யூஸ் பண்ணி ஒரே ஒரு தடவை டைட் பண்ணி பாருங்கள். இனி எப்பயும் உங்களுக்கு லூஸே ஆகாது. அந்த அளவுக்கு டைட்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். என்னங்கிறத பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூ எல்லாத்தையும் மொத்தமாக கழட்டி வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க புது ஸ்க்ரப்பர். உங்ககிட்ட புதுசு இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதே கூட எடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரே ஒரு கம்பி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கம்பியை நம்ம வந்து குக்கரோட ஸ்க்ரூவில் சுற்றி விட போகிறோம். கம்பி வந்து ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். இதை ஸ்க்ரூவில் சுற்றினதுக்கப்புறமா குக்கரில் போட வருமானெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், தாராளமாக போட வரும். ஏன்னா இது வந்து ரொம்ப மெல்லிசான கம்பி தான். நல்லா டைட்டாக சுற்றி விட்டுட்டு இதை நம்ம கைப்பிடியில் மாட்டி விட்டுறலாம். இதை சுற்றும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், கொஞ்சம் டைட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் நல்லா டைட்டாக சுற்றி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு லூஸே ஆகாது. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த கைப்பிடி வந்து உங்களுக்கு கலண்டுக்கிட்டே வராது. நம்ம இதில் சுற்றி இருக்க ஒரு சின்ன கம்பி இந்த ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு லூஸே ஆகாது. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்பு தான். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருப்போம்ல, அந்த ஆயில் can வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தாலும் சரி, இல்லை கிளாஸ் பாட்டிலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட சிரமப்படணும், அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இந்த எண்ணெய் கேனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பிசு பிசுன்னு இருக்குன்னு. சுற்றிலும் எண்ணெய் வடிஞ்சிருக்கு. அதை க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால நல்லா கரை மாதிரி பிடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த கரையை வந்து நம்ம லூஸ் பண்ணி விடணும். அப்போ தான் இதை ஈஸியாக கழுவ முடியும். இந்த எண்ணெய் கேன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் பெரிய பேசினாக எடுத்திருக்கேன். இப்போது இதில் நம்ம வந்து சுடு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அந்த அளவுக்கு சூடாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. சூடான தண்ணியில் போட்டால் தான் இந்த கரை எல்லாமே நமக்கு நல்லா லூஸ் ஆகும், நம்ம கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சுடு தண்ணியில் நம்ம எண்ணெய் கேனை அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா சுற்றி சுற்றி விட்டு எல்லா பக்கமுமே ஊற வைக்கணும். சுடு தண்ணி படும்போது இந்த கரையெல்லாம் நமக்கு லூஸ் ஆகி வரும். நீங்கள் போட்ட உடனேயே பார்த்தீங்கன்னா தண்ணியில் எண்ணெய் ஃபுல்லாக மிதக்க ஆரம்பிச்சிடும்.
இப்படியே இந்த கேன் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பாதி அளவு லெமன் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம வந்து சோடா உப்பு சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா அப்படி இல்லைன்னா ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அதுதான். லெமன் மேலே கொஞ்சமாக போட்டுட்டு இந்த எண்ணெய் கேன் ஃபுல்லாகவே நம்ம வந்து தேய்ச்சி விட்டுறலாம். லெமனும் சோடா உப்பும் போட்டு தேய்க்கும் போது இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே டக்குன்னு போயிடும். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து லூஸாக தான் இருக்கும் நம்ம சுடு தண்ணியில் போட்டிருந்ததுனால. இப்போ இதை வச்சு தேய்ச்சோன்னா கம்ப்ளீட்டாக போயிடும். நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இதோட விளிம்பு, கழுத்து பகுதி எல்லா இடத்துலையுமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம எப்பயும் போல் பாத்திரம் கழுவுற சோப்பெல்லாம் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட எண்ணெய் கேன் வந்து எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு பார்க்குறதுக்கே நல்ல புதுசு மாதிரி இருக்குது. ஸோ சுடு தண்ணியில் ஊற வச்சாலே போதும், வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். கிளாஸ் பாட்டில் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெண்டுத்துக்குமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு இது செட் ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து எண்ணெய் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாட்டிலெல்லாம் நம்ம எண்ணெய் வாங்கும்போது இது எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இந்த பாட்டிலோட அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்படியே தேங்கி இருக்கும். ஸோ இதிலிருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட வேஸ்ட் ஆகாத அளவுக்கு எல்லாத்தையும் எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து குழம்பு தான் செய்ய போகிறேன். ஸோ பாத்திரத்தை கழுவி அடுப்பில் வச்சதுக்கப்புறமா அது சூடாகும்ல, அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு மர கரண்டி எடுத்துக்கங்க. இந்த கரண்டியை பாத்திரத்துக்கு மேலே நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ கரண்டி வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கணும், அதே சமயம் ஆடாமலும் இருக்கணும். இப்போது இந்த கரண்டிக்கு மேலே நம்ம வச்சுருக்க எண்ணெய் பாட்டிலை அப்படியே கவுத்தி வச்சிடலாம். ஸோ பாட்டில் வந்து விழுகாத அளவுக்கு கரெக்டாக பார்த்து வைங்க. பாத்திரம் வந்து சூடாகும் போது அந்த சூடு லைட்டாக பாட்டிலுக்குள்ளேயும் போகும். ஸோ பாட்டிலில் இருந்த எண்ணெய் ஃபுல்லாகவே நமக்கு டக்குன்னு கீழே வடிஞ்சிரும். பாட்டிலில் சைடில் ஒட்டியிருந்தது, அடியில் இருந்தது எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டியது இல்லை, ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். பாட்டிலில் எண்ணெய் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். இந்த எண்ணெய் பாட்டிலே ஃபுல்லாக க்ளீன் ஆயிருச்சு, ஒரு சொட்டு எண்ணெய் கூட கிடையாது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் வந்து தக்காளி தொக்கு தான் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள்லாம் போட்டு சப்பாத்திக்கு நம்ம வந்து சைட் டிஷ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். காலையில் செஞ்சது கொஞ்சமாக மீந்து போச்சு. ஸோ இதை வந்து மறுபடியும் எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை வந்து நைட்டுக்கு வச்சாலும் கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை நம்ம வேஸ்ட் பண்ணவும் முடியாது இல்லையா. ஸோ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே நான் வந்து குழம்பு தான் செஞ்சிட்ருக்கேன். எல்லா குழம்புக்குமே கண்டிப்பாக நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்குவோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து குழம்புக்கு வெங்காயம் கட் பண்ணும்போது கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மீதிக்கு வந்து நம்ம இதையே சேர்த்துக்கலாம். ஆனால் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தொக்கு சேர்த்தா போதும். ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதை சேர்த்து இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து காரம் சேர்க்கும் போது பார்த்து சேர்க்கணும். ஏன்னா இதுலேயும் நம்ம வந்து லைட்டாக மிளகாத்தூள் பச்சை மிளகாலாம் போட்டிருப்போம். ஸோ காரத்தை வந்து கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு வகைகளுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து தக்காளி சட்னி இல்லை கார சட்னி எல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுலேயுமே இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடு எதையுமே கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.